நாலு காசா?
ஆ கசாய்.
ஆ ஆ ஜானி படிக்க டேய் மந்திரி, வாடாங்க வாடா.
ஆ ஏங்க
ஓ மச்சான்,
அப்பா
கூட்டின்னு போறேன். ஒண்ணுக்கு உட்காந்து வரோம் அப்படின்னு.
ஏன்
ஒண்ணுக்கு உட்காந்து வரோம் இரியா அப்படியே
கூடவே வர எங்கன்னா போயிடுறியா?
வா.
சரி போ.
சாமி கூட ஒண்ணுக்கு வர்றது
பதியூரி.
டாய் சாத்தகி,
நாளைக்கு வந்து பேம்பஸ் மாட்டிக்கலாம். சரி சொல்லு சாமி.
டாய் சாத்தகி,
ஆ
அர்ஜுனனாகப்பட்டவன் அபிமன்னன் மாண்டு விட்டான்.
ஆமா
அதை பார்த்தால்
சரி
இந்த அர்ஜுனன் உயிரோடு இருக்க மாட்டான்.
ஆமா
மகன் மாண்ட ஏக்கத்தில் இவனும் வாழ்வதற்கு தயாராகுவான்.
ஆயிரம் அதனால
அதனால இந்த அர்ஜுனனை காப்பாற்றணும்னா அந்த தேவேந்திரன் இருக்கிறான் பார்.
ஆ ஆமா
அந்த தேவேந்திரனை அழைத்து
சரி
ஒரு பிராமணனாக வடிவெடுத்து வர சொல்லி
ஆ ஆ
அவன் உயிரை காக்க வழி செய்யணும்.
ஆகட்டுங்க.
இப்ப நீதான் தேவேந்திரன்.
யார் நானா?
ஆமா,
சரி.
இப்ப நீ என்ன செய்யற?
ஆ
உன் மகன் இருக்கிறான் பாரு அர்ஜுனன், அவனை இந்த நேரத்துல காப்பாத்தணும்.
ஆமா எப்படி
காப்பாற்றாமல் விட்டு விட்டால் அவன் செத்து போவான்.
எப்படிங்க காப்பாத்துறது?
உனக்கு ஒரு மகன் இருந்த மாதிரி, அந்த மகன் செத்த மாதிரி நீ நினைச்சுக்கோ.
ஆஹா சரி சரிங்க.
அந்த மகன் செத்த யாகத்துல மகனே செத்து போயிட்டானே, நாம ஏன் இன்னும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு நெருப்பை மூட்டி அந்த நெருப்புல இறங்குற மாதிரி சும்மா நடி.
ஆ ஆ மூட்டி சரி ஆமா
இந்த அர்ஜுனங்கிற மாதிரி இவன் சந்திரகுல வம்சத்துல பிறந்தவன்.
இறந்தவன்.
யாராவது சாகுறாங்கன்னா இவன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
ஏன் என்னன்னு வந்து ஒண்ணு கேட்பான்.
ஆ ஆ
அப்படி கேட்கும் போது நீ என்ன சொல்ற?
ஆ என்ன?
இது மாதிரி உனக்கு ஒரு பிள்ளை இருந்து அவன் மறைந்தால் நீ என்ன மாதிரி சாக மாட்டியா அப்படின்னு கேளு.
சரி ஆ ஆஹா ஆ
நான் சாக மாட்டேன்னு சொல்லுவான்.
ஆ
சும்மா சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ
நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ
அவன்கிட்ட சத்தியம் வாங்கிக்கினேன்னா அவன் வந்து சாகிறத நீ தடுத்துடலாம்.
சரி ஆகட்டுங்க.
சரி செய்யறியா?
ஆ ஆ ஸோ இப்பயும் மூட்டுற நெருப்பு.
இப்பயே நெருப்ப போடுங்க, நெருப்ப போட்டு சாகுறேன்னு சொல்லு.
ஐயோ என் மகன் இறந்து விட்டான், நானும் இந்த தீயிலே விழுந்து சாகிறேன்.
ஐயா ஐயா நில்லுங்கள் நில்லுங்கள். எதற்காக நீங்கள் குண்டத்தில் இறங்குறீங்க?
ஐயா எனக்கு என்ன இருந்தது? ஒரே ஒரு மகன், அவனும் இறந்து விட்டார்.
சரி. ஆ
அவர் இறந்த பிறகு நான் இருக்கும் என்னால் இருக்க முடியாது, அதனால நானும் இந்த தீயிலே விழுந்து சாகிறேன்.
ஐயா, ஒருவர் இறந்து விட்டதே உண்டானால் மற்றொருவர் அதில் இருந்து, அதாவது உடன்கட்டை ஏறுவது தவறு.
தவறு.
அவர் விதி முடிந்து விட்டது.
ஆஹா
அதனால் அந்த வீட்டுக்கு நீங்க தான் நிலையாக இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்.
ஆ
அது கூடவே போனா எத்தனை பேர் தான் சாக முடியும்? அதனால நீங்கள் செய்வது தவறு.
ஆ
நீங்க இறக்காதீங்க. நான் சொல்லக்கூடிய புத்தியை கேளுங்க.
ஐயா.
உங்க வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க.
அப்படி இருந்தாலும் ஐயா, உங்களுக்கு ஒரு மகன் இருந்து இதை போல நாளை உங்கள் மகனும் இறந்த பிறகு ஒரு வேளை இறந்தால் ஒரு வேளை இறந்தால் ஆ இறந்தால் நீங்களும் அந்த மாதிரி உடன்கட்டை ஏறக்கூடாது.
ஆமா, ஆ இதை போல ஆ என் மகனுமா இதை போல இருந்தால்
ஏற மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
ஐயா என்ன விசித்திரமான கேள்வி கேட்கறீங்களே, விபரீதமா இருக்கிறது. அங்கு படுகளத்தில் மகனாகப்பட்டவன் சென்றிருக்கிறான் பாடிகுரானத்தில். அவனுக்கு அங்கு ஆபத்து வருவது போலேயே தெரிகிறது. நீ பேசக்கூடிய வார்த்தையை கண்டதே உண்டானால் இதை போலே உனக்கு ஒரு மகன் இருந்து இறந்திருந்தால் இதை போலவே நீ உடன்கட்டை ஏறுவதில்லை என்று சத்தியம் செய்.
ஆமா,
இதோ நடக்கத்தான் போகிறது, அது மறுக்க முடியாது ஐயா.
சத்தியம் செய்யுங்க, சத்தியம் செய்யுங்க.
அதை போலவே எனக்கும் உன்னை போலவே ஒரு பிள்ளை இருந்து அவன் இறந்திருந்தால் உன்னை போல கோழைத்தனமாக இப்படி தீமூட்டி உடற்கட்டை ஏற மாட்டேன்.
ஆ இருந்து ஆ ஆ சரி
இது தேவர்கள் அறிய எங்கள் சந்திரகுல சாட்சியாக இது சத்தியம் ஐயா, சத்தியம்.
ஆ ஆ
ஓ மச்சான்,
ஆகட்டும் ஐயா.
ஐயா,
பாடி கூடாரம் போலாம், மகனுக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு முன்ன நீ சொன்ன, இப்ப என்னய்யா செஞ்சுனுக்கிறய்யா?
யாரோ ஒரு பிராமணரா அவருக்கு ஒரே பிள்ளை இருந்ததா, அது இறந்து விட்ட பிறகு நாம் ஏன் இருக்க வேண்டும் என்று பாவம் உடன்கட்டை ஏறுவதற்காக தீமூட்டி இறங்க பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ
தடுத்து நிறுத்திவிட்டேன்.
கேது கேது
ஊர் அளவோ பேர் அளவு யாரு எங்க சேர்த்தா நமக்கு என்ன போச்சு, நம்ம புள்ள என்ன ஆச்சோ, நடியா போய் பார்க்கலாம். நடு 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 நடு.
போலாமா? போகலாம் போகலாம் போகலாமா? போகலாம். ஐயா சுமித்ரா, சுமித்ரா, என் மகன் எங்கே?
சாமி ஐயா இல்லைங்க ஐயா.
வெற்றி அண்ணா பத்திரமாக இருக்கிறாரா?
ஆ ஆ இருக்கிறார்
ஆனால் பிள்ளை எங்கே?
அண்ணா பத்திரமாக்கிறாரு
அண்ணா, பத்திரமா தான் இருக்கிறாரு.
உன் மகன்.
ஆ ஆ ஆ மாட்டி விட்டாரா?
ஆனால் உன்னுடைய மகன் அபிமன்யு படுகளத்திலே மாண்டு விட்டார்.